கடந்த ஆண்டு அதிபர் தேர்தலில் டிரம்புக்கு ஆதரவாக பரப்புரை மேற்கொண்டதோடு அவருக்காக பல லட்சம் கோடி ரூபாயை தேர்தல் பணிகளுக்காக நன்கொடையாகவும் வழங்கினார். இதனை அடுத்து டிரம்பும் எலான் மஸ்கிற்கு அரசு செயல்திறன் துறை என ஒன்றை உருவாக்கி அதன் தலைவராக பதவி வகித்தார். இந்நிலையில் ட்ரம்ப் அரசு கொண்டு வந்துள்ள ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் எனப்படும் வரி மசோதா இருவருக்கும் இடையே பிளவினை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வரி மசோதா அரசின் செலவினத்தை அதிகரிக்கும் என மஸ்க் கூறுகிறார். ஆனால் தன்னுடைய நிறுவனத்துக்கு மானியம் கிடைக்காது என்பதாலே மஸ்க் இவ்வாறு கூறுகிறார். மானியத்தை நிறுத்தினால் மஸ்க் மீண்டும் தனது பூர்வீக நாட்டிற்கே செல்ல வேண்டியது தான் என ட்ரம்ப் பதில் அளித்தார். இந்த சூழலில் எதிர்ப்பையும் மீறி புதிய வரி மசோதாவை ட்ரம்ப் நிறைவேற்றி இருக்கிறார். இதனால் கடும் ஆத்திரம் அடைந்திருக்கும் எலான் மஸ்க் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் தான் புதிதாக கட்சி தொடங்கும் அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறார். தன்னுடைய கட்சியின் பெயர் அமெரிக்கா கட்சி என பதிவு செய்திருக்கும் அவர் அமெரிக்க மக்களுக்கு புதிதாக ஒரு அரசியல் கட்சி தேவைப்படுகிறது. அமெரிக்காவின் இந்த இரண்டு கட்சி அமைப்பில் இருந்து மக்கள் சுதந்திரம் வேண்டுமென விரும்புகிறார்கள். அவர்களுக்கு அந்த சுதந்திரத்தை தரக்கூடிய ஒரு கட்சியாக அமெரிக்கா கட்சி இருக்கும் என அவர் பதிவு செய்திருக்கிறார். முன்னதாக அவர் கட்சி தொடங்குவது தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் ஒரு வாக்கெடுப்பை நடத்தினார். அதில் 65% பேர் புதிய கட்சி தொடங்குவதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தனர். எலான் மஸ்கின் புதிய கட்சி அறிவிப்பு அமெரிக்க அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் 2026ஆம் ஆண்டு அமெரிக்கா மிட்டெர்ம் தேர்தல்கள் நடைபெற உள்ளன. இந்த தேர்தலில் எலான் மஸ்க் கட்சி போட்டியிடுமா என ஒரு பயனர் எக்ஸ் பக்கத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு எலான் மஸ்க் ஆம் என பதில் அளித்துள்ளார்.